நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருஷத்திய தை மாத பலன் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். மீனராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராகுவும் இருந்துகிட்ருக்காங்க, ஏழரை சனியும் வந்து போயிட்டுருக்காங்க. இன்னும் ஏழரை வருஷங்கள் அதை கடந்து தான் ஆகணுன்ற மாதிரி தான் இருக்கும். ராகு கொஞ்சம் குறுகிய காலகட்டத்தில் விலகிடுவார். இருந்தாலும் இந்த மாதம் வந்து ராகு உங்களுடைய ஜென்மத்திலே தான் உட்கார்ந்துருக்காரு. அப்போ தேவையில்லாமல் மன சங்கடங்கள், மனபயம், பதட்டம், குழப்பம், ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத இருக்கிறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு அதில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான சங்கடங்கள் வந்துடும். அதனால் கவனமாக இருங்க. மற்றபடி நீங்கள் வந்து வீடு கட்டணுமா, ஆல்ட்ரேஷன் பண்ணணுமா, குழந்தைங்களோட படிப்பு விஷயங்களா, மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே போங்க. அதில் எந்த வித தவறுகளும் நடக்காது. அதே மாதிரி தாய் தந்தருடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய துணைக்கிட்ட, அதாவது வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம், வம்பு வழக்கு, விதண்டாவாதம் வச்சுக்காதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. பார்ட்னர்ஷிப்பாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது தொழில்முறை பார்ட்னராக இருந்தாலும் சரி, சாதாரண நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, அவங்க கொண்ட இந்த டைமிங்கில் ரொம்ப ஒட்டுறவோட ஒரு சில விஷயங்களில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில ப்ராப்பர்ட்டிஸில் பிரச்சனைகள் வர்றதோ, டாக்குமெண்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வர்றதோ வந்துடலாம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் சங்கட்டங்கள் வந்துடும். அதனால் பண விஷயங்களில் உங்களுக்கு தகுந்த மாதிரியான விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் மூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி வந்து நீங்கள் வெளிநாட்டு பயணம் பண்ணலாம், வெளி இடங்களில் போய் வேலை பார்க்கலாம், இடம் மாற்றங்கள் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல இடமாற்றமோ, நல்ல படிப்பு விஷயமோ, வெளிநாட்டு பயணங்களோ இதெல்லாமே நல்லாவே கொடுக்கும். தாய் தந்தருடைய உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். உங்களுக்கு மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில சங்கடங்கள், பிரச்சனைகள் வந்துடலாம். ஏன்னா ஜென்மத்திலே ராகு இருக்கிறதுனால ஒன்று மனம் சார்ந்த விஷயத்தில் சங்கடங்கள், குழப்பங்கள், ஒரு அதீத மனக்கவலை, அடுத்த எதிர்காலத்தில் இது எப்படி இருக்குமோ, இது அப்படி இருக்குமோன்ற மாதிரியான தேவையில்லாத மன பயங்கள் இந்த மாதிரியும் கொடுத்துர்லாம். இல்லைன்னா உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் கொடுத்து ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு மாதிரியான தொந்தரவு மாதிரியும் கொடுத்துர்லாம். அதனால் இந்த டைமிங்கில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ராகு பகவானோட வழிபாடு ரொம்ப முக்கியம். எப்பவும் போலவே ராகு கால நேரத்தில் அம்மன் வழிபாடு பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்லது தான். இது வந்து பொதுவான சில பலன்கள் தான். ராகு வந்து சில நல்ல விஷயங்களையும் கொடுப்பாரு, சில கெட்ட விஷயங்களையும் கொடுப்பாரு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்தால் ஓரளவுக்கு நல்லாவே நடக்கும். அப்படி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நான் இப்போ நடத்திக்கலான் இருக்கிறேன், அதுக்கு எனக்கு ஃபேவரபுளாக இப்போ இருக்குமா, இல்லை நான் ஒரு சில சங்கடத்தில் இருக்கேன், அதை ரிலீஃப் ஆகலாமா அப்படின்ற மாதிரியான சில பர்டிகுலரான விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா அது அவங்கவுங்களுடைய சுயஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சாதான் தெரியும். இது பொதுவான பலன் மட்டும்தான். அதனால் அப்படி ஏதாவது விஷயங்கள் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.